என்ன மக்கா, எடுத்து தந்ததெல்லாம் மருமன்ட்ட கொடுத்து விட்டுட்டியா? ம், ஒரு சாதனம் விடல இல்லையா? இல்லம்மா, எல்லாமே எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். ஆமா, அந்த சாக்குல என்னது இருந்து ரொம்ப வெயிட்டா இருந்து, என்னம்மா அது? ஓ, அதுலயே மக்களே ரெண்டு வாரக்கு சக்கை இருந்துட்டி. அதான் நேத்தைக்கு தான் துவாப்பு போறேன்னா அந்த பறிச்சு வச்சேன். இனி அவளும் இப்ப வருவாள் இல்லையா, அதான் படபடா மருமன்ட்ட கொடுத்து விடுன்னு சொன்னேன். பழுத்ததா எப்படிம்மா? இன்னும் ரெண்டு நாளையில பழுத்துற மக்களே. அப்புறம் கொஞ்சம் இளநியும் கொடுத்து விட்டுருக்கேன். ஆ சரியா? அண்ணன் வந்தோடனே எப்படி நீ அங்கதானே போவா, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு ரெண்டாவது வா என்ன மக்கா? ம் சரிம்மா. ஆமா, என்னவோ சொன்னீங்க, மார்னிங்கே வந்துருவாங்க, நீ நீங்க ஃபோன் பண்ணி சொன்னோன்னா கிளம்பி இருப்பாங்கன்னு சொன்னீங்க, இன்னுமா வரல? அதான் யானையே தெரியல பாத்துக்க. நானும் அவங்க வந்துடக்கூடாதுன்னு அவசர அவசரமா மருமன்ட்ட கொடுத்து விட்டது. எனக்கு என்னமோ அவங்க அங்கிருந்து கிளம்புன மாதிரி எனக்கு தோணவே இல்லைம்மா. நீங்க தான் நீங்க சொன்னோன்னா கிளம்பிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பதறிய. என்ன மக்கா சொல்லியா, கிளம்பியிருக்க மாட்டாளோளா? அதெல்லாம் கிளம்பியிருப்பாளுவ. ம், வரட்டு பாத்துக்கலாம்.
எக்கா எக்கா,
இந்த கிழவிக்கு காலம் காத்துற வேற வேலையே கிடையாதா? என்ன காலையிலேயே உங்களை தேடி வருது? எனக்கு எப்படி தெரியும்? என்னம்மா காலையிலேயே வந்தாங்களே இருக்கு. ஏன்?
இல்ல டூருக்கு போனவிய வந்துட்டாவளான்னு கேட்டுட்டு போலான்னாக்கா வந்தேன். வந்துட்டாவளா எப்படி?
அதை தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், இன்னும் ஆளோட காணல. ம், ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கணும் பார்த்துக்க.
ஆ, அதுல வந்துட்டு போறது உங்க மருமகனாக்கா?
ஆ ஆமாம்மா. ஆமா. ஏன்?
இல்ல நிறைய சாதனம் எடுத்துட்டு போக முடியாம ஸ்கூட்டில எடுத்துட்டு போறாரு, அதான் கேட்டேன்.
ஐயா, அதெல்லாம் நிறைய சாதனம் எல்லாம் கிடையாது. கொஞ்சம் போல கடுகு சீரகம் மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது.
கடுகையும் சீரகத்தையுமா இப்படி மூட்டை மூட்டையா கட்டிட்டு போறாரு?
சோ, வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் கணக்கு கொடுக்கறேன்னு பார்த்தா வெளியே இந்த வாரம் உள்ள கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காளுவ. நானும் என் பிள்ளையும் கொஞ்சம் தோட்ட தூர போனோக்கா, நீங்க அவ கிளம்பி தர வரீங்களா?
ஆ ஆ சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. கிளவி பாக்குறதுக்கு பாவம் போல இருந்தாலும் சரியான வில்லத்தனமாலையா இருக்கு. ரெண்டு மருமகளும் வீட்டுல இல்ல, எல்லாத்தையும் வாரி மொழுகு கொடுத்துடியா. மூட்டை மூட்டையா கொண்டு போறா. கேட்டா கடுகன் சீரகமா. வரட்டு வசந்தி, அவகிட்ட சொல்லி குடிக்கே. ம், ஓரளவுக்கு தான்ப்பா கடத்தணும். இது என்ன
வந்துட்டாளுவ. கேக்குற கொஸ்டினை பத்தியா? பின்ன அவங்க ஏன் கேட்க மாட்டாங்க? உன் மருமகளுங்க குடுக்குற இடம் அப்படி. பாத்தீங்களா, பக்கத்து வீட்டுக்காரி வந்து கொஸ்டின் கேட்டுட்டு போறா. விடு மக்களே, விடு விடு, எல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்கேன். அவ்வளவு வரட்டு. ம் சரி வாங்க, தோட்டத்து பக்கம் போகணும்னு சொன்னீங்க இல்லையா, ஏதாவது காய் கிடக்கான்னு பார்த்துட்டு வருவோம். அட, நான் காய்கறி பறிக்கலாம் சொல்லல, அவளை எப்படி இந்த வீட்டுல இருந்து விரட்டலான்னு பார்த்தேன், அதான் அப்படி சொன்னேன். சரி, காலையில எதுவும் சமைக்கல இல்லையா மக்களே? எத்துலையாவது நான் ஆர்டர் போடா. ஏன் அக்கௌண்ட் எல்லாம் காசே கிடையாதும்மா, நீங்க ஈஸியா ஆர்டர் போட்டுன்னு சொல்லிட்டீங்க. இது நான் கையில ரூபா தரேன், நீ ஆர்டர் போடு, நான் தாரேன் கையில. ம், அப்படின்னா ஓகேம்மா. இன்னைக்கு ஒரு நாள் மாதிரி வெளியே வாங்கி சாப்பிடுவோம் சரியா? அதுவும் அவ்வளவு வாரம் நடி சீக்கிரமா போடு. ம் ம் சரிம்மா.
என்னக்கா டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொன்னாவ, இவ ரெண்டரை எழும்பவே இல்லையே. நானும் அதைத்தான் பார்க்கறேன். எழுப்புனாலும் கோவம் இல்ல வரோம். ம் என்ன பண்ணு லட்சுமி, அவியலா உறக்கம் எழும்பி வரட்டுக்கா, நம்ம என்னத்த சொல்லதுக்கு. இதுலயும் வசந்திக்கு நம்ம எழுப்பிட்டோம்னா ச்சே, தூக்கத்துல இருந்து ஒரு மனுஷனை யாராவது எழுப்புவாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் பேசிக்கிட்டு இருப்பா. நம்ம ஏக்கா எழுப்ப போறோம், அவங்களே எழும்பி வரட்டு. என்ன சொல்றிய? அதுவும் சரிதான். லேட் ஆச்சுன்னா வசந்திக வீட்டுக்காரர் தான் திட்டிக்கிட்டு இருப்பாரு. எழுப்பவா எப்படி? அவ தானே திட்டுவாங்கோ, நம்ம என்ன பண்ண?
என்னக்கா?
எல்லாரும் எழும்பி கிளம்பவே செய்தாச்சு. இவ ரெண்டரங்க வந்து உறங்கியவ. ஆ, நீ சாப்பிட்டுட்டு போய் கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்காவ. எழுப்பவா எப்படி?
அதெல்லாம் எழுப்பலாம்க்கா, தள்ளுங்க. உமா உமா, வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா.
நல்லா உறங்கிட்டு இருக்கியாவ. ம் எப்படி சின்ன பொண்ணு எழுப்பியது?
நான் எழுப்பேன்க்கா. உமா உமா, ராணி அக்கா, உமா எழும்புனானா செல்வானனும் கீதாவும் வெளியே நின்று பேசி சிரிச்சுக்கிட்டு நிற்க அவனை மட்டும் சொல்லுங்களா.
எது பேசி சிரிச்சிட்டு இருக்காவ்ளா? எங்க சின்ன பொண்ணு எங்க நிக்கியான்னு சொல்லு. அவனை போய் தர தரன்னு இழுத்துட்டு வந்துறியே, பேசியே சிரிச்சிட்டு இருக்கான்.
இவ்வளோ நேரம் உமா உமான்னு கூப்பிட்டது உனக்கு கேட்கல. ஆ, அவங்க ரெண்டரை பேசி சிரிக்க சொன்னோன்னு தானே எழும்பி நிற்கிறியே.
என்ன சின்ன பொண்ணு, எதிர விளையாடணும்னு உனக்கு தெரியாதா எப்படி? உறங்கி கிடக்கவியல்ட்ட இப்படியா சொல்லி எழுப்புவா?
சாரி உமா, உன்னை எழுப்புறதுக்கு வேற ஐடியாவே எனக்கு தோணலை. இப்படி சொன்னோன்னா நீயே எழும்பிட்டா பாரு.
ச்சே, இன்னும் கொஞ்சம் லேட்டாவது எழுப்பியிருக்க கூடாதா? அழகா கனவு கண்டுகிட்டு இருந்தேன், கலைச்சி விட்டுட்டியே சின்ன பொண்ணு. ம்
சரி விடு, வண்டியில போகும்போது நல்லா தூங்கிட்டே கனவு காணலாம். இப்ப கிளம்புங்க.
நான் மட்டும் எழும்பிட்டேன், நாலு முடிக்க உறக்கத்தை பாரு. வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், திரும்பி போய் படிக்கத பாரு. அப்படியே இழுத்து கீழே போட்டுருவோமா? காலை விடுன இழுவ, விடுன யாமனா இழுவ, சும்மா இருக்க முடியலையா? உறங்கி கிடக்கேன்னு எழுப்பி விடியா? நானும் தான் உறங்கி கிடந்தேன், நான் எழும்பியாச்சு இல்லையா? உங்களுக்கு உறக்கம் என்ன வேண்டி கிடக்கு, கிளம்பி வாங்க. ராத்திரி ஃபுல்லா எல்லார்ட்டையும் சுத்தி சுத்தி போய் போட்டோ எடுத்து உயிரை வாங்கினிய, இப்ப கிளம்பண்டாமா? என்ன சின்ன பொண்ணு, எல்லாம் உன் ஐடியா தானோ? சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
யாரும் ஐடியா ஒன்றும் கொடுக்கல, அவ தான் பிடிச்சு இழுத்தா. வா சாப்பிட்டுட்டு கிளம்பணுமா.
தூக்கத்துல இருந்து ஒருத்தங்களை எழுப்பி விடுறது எவ்வளவு பெரிய பாவம் உங்களுக்கு தெரியுமா எப்படி?
சரி வாங்க அம்மா, ப்ரஷ் பண்ணிட்டு பாவம் புண்ணியம் எல்லாம் ரெண்டாவது பார்க்கலாம் வாங்க. ராணியக்கா வாங்கக்கா, போய் நம்ம சாப்பிடுவோம்.
கொஞ்சம் கூட எழுப்பி விட்டங்கிறதே இல்லாம போறா. ஓவரா கத்தாதீங்க, இன்னைக்கு கிளம்புறோம் இல்லையா, அதுதான் எழுப்பி இருந்து வாங்க.
ராணிக்கா என் மூளை பாத்தீங்களாக்கா?
வர்க்கீஸ் தான் கொண்டு தெரிஞ்சிட்டு இருந்தான். கொஞ்சம் அந்த பிள்ளையும் பாரு, அங்க எங்கேயும் நீயும் சுத்திக்கிட்டு தெரியாத.
ஆ சரிக்கா, நான் வாரேன் என்னக்கா.
சீக்கிரமா கிளம்பி வா வசந்தி, சரியா? ராணிக்கா வாங்க.
என்னக்கா இன்னும் முறைச்சிக்கிட்டு இருக்கிறிய, கிளம்புங்க.
கிளம்புங்கன்னு சொன்னதுக்கு என்ன போய் உட்காந்துட்டியே? நேற்று ராத்திரி உள்ள சின்ன பொண்ணு நான் போட்டோ எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன் தெரியுமா? இந்த ஆனந்தம் பூங்கொடியும் அந்த ராத்திரியில இருந்து பேசிட்டு இருந்துச்சோ பாத்துக்க. என்ன கண்டதுதான் உண்டு, துண்டை காணல துணியை காணலன்னு ரெண்டரை எலும்பி ஓடியாவ. அவியலுக்கும் ஒரு பயம்தான், எங்க போட்டோ எடுத்து தாருன்னு சொல்லிடுவியளோன்னு, அதான் ஓடி இருப்பாவ. ஆமா சொல்ல போறேன் போட்டோ எடுத்து தானே, எனக்கு என்ன வேற வேலை இல்லை இல்லையா? போற வேல்ட்டே வார வேல்ட்டே போட்டோ எடுத்தான்னு சொல்லி போட்டோ எடுத்தானே போங்க அப்புறம்.
சரி ரெண்டு பேரும் இதுலயே இருக்காம கிளம்பி வாங்கம்மா, போவோம், சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்புவோம்.
ஏய் சின்ன பொண்ணு, நிஜமா என்ன கிளம்பியோமா எப்படி?
ஆமாக்கா இன்னைக்கு கிளம்ப தான் போறோம், வாங்க. இவியலெல்லாம் கிளப்பி கூட்டிட்டு போறோம்னாட்டி நான் ஒரு வழி ஆயிருவேன்ப்பா. அங்க சாப்பாடு இருக்கோ தீந்தோ யாரு கண்டா?
இழுவ பாத்தியா, சாப்பாடுன்னு சொன்னா நம்மளையே விட்டுட்டு அவ போறா. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வர லேட்டாச்சுன்னா உங்களையே விட்டுட்டு நானும் போயிருவேன். ஒழுங்கா கிளம்பி வாங்க. வரேன் அம்மா.
மண்ணில் இந்த காதலன்றே யாரும் வாழ்தல் கூடுமோ?
என்ன வர்க்கீஸு ஓட்டவா செய்யா?
என்னடே உமா கூட ஒரு போட்டோ எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்கு நீ ரீல்ஸே எடுத்து அப்லோட் பண்ணிருக்கா? ம்
உமா தாண்டே ஆசைப்பட்டா, அதான் எடுத்தது. எப்படி நல்லா இருக்கா எப்படி?
ம் நல்லா இருக்கு செல்வா. இதுல உங்க அண்ணனும் அண்ணியும் ஒருபடி மேல போய் சூப்பரா பண்ணிருந்தாவ.
ஆமா, என்ன உமா டார்ச்சர் பண்ண மாதிரி அண்ணனா அண்ணி ஒரே டார்ச்சரு, அதான் அண்ணனே பாட்டு பாடி போட்டிருக்காவ.
சும்மா சொல்லக்கூடாதுடே, நல்லா தான் இருந்துச்சு.
எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சாப்பிட்றலான்னு பார்த்தா ஒவ்வொன்னா வருது, யாரையும் இன்னும் காணல பாரா.
சின்ன பொண்ணுட்டு இப்பதான் சொல்லி விட்டேன், எல்லாரையும் கூட்டிட்டு வா, நீ எப்படி இப்ப கூட்டிட்டு வந்துருவா, சேர்ந்து சாப்பிடலான்ட்டு எல்லாரும் வரட்டு என்ன?
ஆ சரி வர்க்கீஸு.
செல்வா என்ன இங்க நிக்கிற?
ஆமா கீதா, எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு நீ கிளம்ப வேண்டியதானே, அதான் பேசிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் செல்வா நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டேனா? உன் ஒய்ஃப் கூட எல்லாம் சேர்ந்து ரொம்ப ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்க. ஆ, நான் ஃப்ரெண்ட் ஒருத்தி, என் கூட ஒரு பாட்டு கூட நீ ரீல்ஸ் பண்ணவே இல்லையே.
பிரச்சனை ஒன்னு தேடி வருது.
ஆ அது பிறகு பண்ணலாம். இது உமா கூப்பிட்டா நான் இப்ப வந்துடுறேன். வா வா வர்க்கீஸு.
Great escape.
என்ன கீதா, நீ பேச பேச அவன் ஒன்றும் கண்டுக்காம போயிட்டே இருக்கான். நீ தான் சும்மா செல்வா செல்வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்க.
ஐயே அப்படிலாம் இல்லக்கா, அவன் வந்து உமாவை பார்த்து பயந்து தான் அப்படி சொல்றான். மற்றபடி அவன் என்கிட்ட ரொம்ப க்ளோஸ் தாக்கா.
நீ இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு. ம், இவ்வளோ நேரத்தில் நின்னா உன்னை கட்டணும் தானே போனான்.
அந்த உமா அவனை அவ்வளோ மிரட்டி வச்சிருக்கா, அதுதான்க்கா, வேற ஒன்றும் இல்லை. வேணா பாருங்களா, இங்க இருந்து கிளம்புற முன்னாடி செல்வா என் கூட சேர்ந்து கண்டிப்பா ரீல்ஸ் பண்ணுவான், வேணா பாருங்க.
ம் சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.